Sub inspector செலெக்ஷனில் நமக்கு முக்கியமான ஒரு கட்டம் மெயின் எக்ஸாமினேஷன். அதில் 70 மார்க்கில் 40 மார்க் ஜெனரல் நாலேஜ், 30 மதிப்பெண்கள் சைக்காலஜிக்கல் டெஸ்டிங். சைக்காலஜிக்கல் டெஸ்டிங்கில் என்னென்ன விதமான கேள்விகள் எந்தெந்த ஏரியாவிலேருந்து கேட்பாங்க?
சைக்காலஜிக்கல் டெஸ்டிங்கில் ஜெனரல் இங்கிலீஷ், அதில் ஒரு எஸ், ஆமாம் ஆமாம்.
யா, ஓகே. திருப்பி இங்கிலீஷ் லாங்குவேஜ் வருது, கம்யூனிகேஷன் அப்படிங்கிற முறையில்
அதில் கிராமர், கம்யூனிகேஷன், சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ்,
வார்த்தைகளுடைய பொருள், meaning of the words, vocabulary.
பொருள், meaning, S S, இதெல்லாம் சேர்ந்தது ஒரு 8 to 10 questions.
Okay,
மறுபடியும் ஜென்ரல் தமிழும் வருது.
தமிழ் வருது, ஏன்னா அதுவும் ஒரு கம்யூனிகேஷன் தான்.
அதான் ஓகே. ஆமாம், அதில் கம்யூனிகேஷன் பேஸ்டு, அதுலேயும் ஒரு 10 கொஷின்.
ஓகே
அடுத்து டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், தரவு விளக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அது 4 பேட்டர்னில் இருக்குது. ஒன்று டேபுலர் ஃபார்மில் இருக்குது, தரவு.
தரவுகள், டேட்டானா தரவு கொடுத்துட்டு அதன் அடிப்படையில் சில கேள்விகளை கேட்டு நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறீங்களா, உங்களால் சரியாக கணக்கு போட முடியுதா அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆமாம், கேட்டு. எஸ், அதில் வந்து tabular form, graph form, bar diagram, அதில் simple bar diagram, multiple bar diagram இருக்குது.
கொடுக்கலாம்.
அடுத்து pie diagram, circular.
pie diagram, அது Circle.
So இதில் ஒரு 5 to 5 questions கிட்ட வருது.
ஓகே,
அடுத்து ப்ராப்ளம் சால்விங், அடுத்து ஆல்ஃபபெட் சீரீஸ் அது சால்வ் பண்ணுறது.
ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்து நம்ம அதை சால்வ் பண்ணணும். சரி, ஓகே.
அடுத்து பிளட் ரிலேஷன்.
இவர் இவருடைய பிரதர், இவர் அவருக்கு சிஸ்டர் அப்படின்னா இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு.
எஸ், என்ன அது நாம் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்மளை மையப்படுத்தி அந்த கேள்விக்கு விடை கண்டோம்னா ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும்.
ஓகே.
அடுத்து கிளாக், கடிகாரம் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கொஷின். ஆல்ஃபபெட்டு, அதோட பொசிஷன் நம்பரு, இல்லை அதுக்குன்னு சில ஸ்பெசிஃபிக்காக நம்பர்ஸ் கொடுத்து அதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ்.
ஸோ எண்ணையும் எழுத்தையும் ஈக்குவேட் பண்ணி அதன் அடிப்படையில்.
ஆமாம், அதன் அடிப்படையில். அடுத்து டிஸ்டன்ஸ் அண்ட் டைரக்ஷன், தூரம் மற்றும் திசை.
ஓகே, எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், எவ்வளோ.
ஒருத்தர் கிழக்கு நோக்கி இவ்வளோ தூரம் சென்றார், அதுக்கப்புறம் வலது பக்கம் திரும்பினார் இவ்வளோ தூரம், அதுக்கப்புறம் இடது பக்கம் திரும்பினார், முடிவில் எந்த இடத்துல இருக்கார், எவ்வளோ தூரத்தில் இருக்கார், எந்த திசையில் இருக்கார், புறப்பட்ட இடத்துலேருந்து எந்த திசையில் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஆன வினாக்கள், டைரக்ஷன்.
ஓகே, சரி. டைரக்ஷன் தான், டைரக்ஷன் சரியாக புரிஞ்சுக்கிட்டுதாம்மா அப்படிங்கிற மாதிரி.
அடுத்து 10th maths base பண்ணி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அல்ஜிப்ரா, ஜாமெட்ரி, ப்ராபபிலிட்டி, இதெல்லாம் இதில் ஒரு questions.
ஓகே. அந்த 10th standard வரைக்கும் தான்.
எஸ், 10th standard வரைக்கும் தான்.
ஈவன் தோ சப் இன்ஸ்பெக்டருக்கு டிகிரி எக்ஸாமினேஷன் இருந்தால் கூட, எலிஜிபிலிட்டி டிகிரி பட்ட படிப்பு இருந்தால் கூட, இந்த English language, Tamil language, mathematics இதெல்லாமே 10th standard மாதிரி தான் இருக்குது.
எஸ், இருந்தால் கூட அப் டு 10th வரைக்கும் தான் இந்த மேத்ஸ். 10th தான், 10th standard ரொம்ப டஃப்பாக இல்லை.
ரொம்ப டஃப்பாக இல்லை.
அடுத்து Venn diagram, Venn diagram base பண்ணி கொஷின்ஸ் கிடைக்கும். அடுத்து ஜாமெட்ரிக்கல் ஃபிகர்ஸ், மல்டிப்புளாக ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதில் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்கும், எத்தனை ஸ்கொயர் இருக்கும், எத்தனை ரெக்டாங்கிள் இருக்கும், அந்த மாதிரி உள்ள கொஷின்ஸ்.
எஸ், சரி.
அப்புறம் ஆட் ஒன் அவுட், ஒரு நம்பர் சீரீஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆல்ஃபபெட் சீரீஸ் கொடுக்கலாம்.
4ல் வந்து
கொடுத்துட்டு அதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அந்த சீரீஸில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறது ஆட் ஒன் அவுட். அடுத்து ரேங்கிங் ஆர்டர்.
ஓகே. இப்போ மெயினாக வந்து நம்ம எதிர்பார்க்காத வகையில் சைக்காலஜிக்கல் டெஸ்டிங், உளவியல் தேர்விலேயே மறுபடியும் ஆங்கிலம் வருது.
ஆமாம், எஸ்,
ஒரு எடுத்துக்காட்டு கொஸ்டின் பண்ணுறது எப்படி கொஸ்டின் கேட்குறது இல்லைங்களா? இப்போ nobody called, do they, didn't they, did they, don't they. அப்போ எது கரெக்டாக வராங்க?
Did they.
Nobody called, did they?
Did they.
Yes. அப்புறம் வந்துங்க ஃபில் அப் the blanks கேட்குறாங்க. It is our responsibility dash sparrow. Sparrows அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சிட்டுக்குருவி இல்லைங்களா? So to save, saving, to saving, for saving எது வரும்?
Yes.
It is our responsibility to save, to save.
To sir. Yes.
So adjectives இது போன்றது எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது? எனக்கு என்ன இன்னும் பெரிய ஆச்சரியம்னா, ஏற்கனவே தமிழ் மொழியை பற்றி அது ஒரு 100 மார்க்கு, அதில் 40 மார்க் பாஸ் பண்ணி திருப்பியும் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்லேயும் மறுபடியும் தமிழ் வருது.
ஒரு தமிழ்.
அது எப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் வருது?
அது இலக்கணம், இலக்கியம். இங்கே மீண்டும் அதே தான் வருது. அங்கே என்ன நம்ம பார்த்தோமோ அதிலே தான் மீண்டும் வருது.
ஓகே, அதே மாதிரி தான் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம விரிவாக பேச வேண்டியதில்லை, அது எல்லா போட்டியாளர்களுக்கும் தெரியும்.
ஆமாம், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் நம்ம.
ஓகே, இப்போ நீங்கள் டேட்டா கொடுத்து அதை டேப்லர் காலத்தில் கொடுத்து அதுலேருந்து சில கேள்விகள் 1 2 3 கேட்குறாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
எஸ். இப்போ டேட்டாஸ் வந்து இப்போ இயர் ப்ளஸ் பர்சன், அது மார்க் கம்பேரிசன், அதை பேஸ் பண்ணி யார் வந்து லீஸ்ட் மார்க்கு.
ஆமாம், சரி. ம், சரி. இப்போ தமிழ்நாட்டில் வந்து 2021 இத்தனை பேர் ஐஏஎஸ் எழுதுனாங்க, அதில் இத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க.
Yes
2022 இத்தனை பேர் எழுதுனாங்க, இத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க. 2023 இத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க. இப்போ எந்த ஆண்டில் அதிகபட்சம் பாஸ் பண்ணாங்க?
yes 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 percentage.
அதிகபட்சம்னா பர்சன்டேஜில் கொண்டு வந்துடணும். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்து 50,000 எழுதியிருப்பாங்க, ஒரு ஆண்டு 25,000 எழுதியிருக்கலாம், இன்னொரு ஆண்டு 75,000 எழுதியிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போது 100 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா எத்தனை பேர் கிடச்சிருக்கு?
இப்போ அந்த பர்சன்டேஜ் தான்.
சரி, அப்போ இந்த போன வருஷம் கேட்குற கேள்வியை பார்த்தீங்கன்னா 1991, 92, 93, 94, 95, 96.
ம்.
இப்போ இந்த ஆறையும் நம்ம கால்குலேஷன் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு நமக்கு ஒரு நிமிஷத்தில் முடியுமா? எப்படி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சு
ஆக்சுவலாக in which year was the pass out percentage மினிமம்னு சொல்கிறாங்க.
கம்மியாக இருக்கணும். அப்போ ரெண்டு கேப் பார்க்கணும்.
அப்போ நம்ம டிஃப்ரென்ஸு சப்ட்ராக்ட் பண்ணால் போதும்.
எஸ், ரெண்டுக்கும் கேப் எது அதிகமாக இருக்கோ, இப்போ ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா கேப் வந்து 2 இருக்குது, ரெண்டே ரெண்டு பேர் தான் ஃபெயில் ஆயிருக்காங்க.
சப்ட்ராக்ட் பண்ணாலும் தெரியும். Yes
இன்னொரு வாட்டி ஒரு 9 பேர், 8 பேர்.
yes yes
ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 22 பேர் ஃபெயில். ஆனால் மொத்தம் நம்பரையும் பார்க்கணும். க்ளோஸாக வர்றது இன்னொன்று 20 இருக்குது.
yes
இது ரெண்டில் ரெண்டையும் மட்டும் கம்பேர் பண்ணாலே போகிறோம்.
yes
நேரம் இல்லாமல் இருந்தால் ரெண்டையும் மட்டும் பார்த்தாலே போகிறோம்.
போதும்.
எதில் அதிகமான பேர் ஃபெயிலாக இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்.
எஸ்.
வேறு அந்த ஸ்பீடு எப்படிங்க? Time and speed.
இது வந்து எப்போவுமே வெர்டிக்கலாக தான் போகும் ஸ்பீடாக.
அது 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது.
Yes yes.
ஒரு மணி நேரத்தில் 60 Kilometre, ரெண்டாவது மணி நேரத்தில்.
Distance is nothing but speed into time.
Okay, ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக கேட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஒரு மணி நேரத்தில் 60 கிலோமீட்டர், ரெண்டாவது மணி நேரத்தில் 120, மூணாவது 180 அப்படி கேட்கலாம்.
120 கிலோமீட்டர் 80.
இல்லை மாற்றி மாற்றி கேட்கலாமே. இப்போ முதல் மணி நேரத்தில் ஒரு 40, அடுத்ததில் ஒரு 80.
எஸ்.
இப்போ எவ்வளோ ஸ்பீடுன்னு கேட்டாக்க அப்போவும் 60 தான் வரும். 80 + 40 ஆவரேஜ் போடணும்.
ஆவரேஜ் போடணும்.
ஓகே, வேறு பார் டயக்ராம் சொல்லுங்கள். பார் டயக்ராம் எப்படி கேட்குறாங்க?
பார் டயக்ராமில் ஒரு வருஷத்துக்கு ஏதாவது ரெண்டு ப்ராடக்டோ இல்லை ஒரு வளர்ச்சியோ ஏதோ ஒன்று பேஸ் பண்ணி ஒரு 4 வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறாங்க.
ஓகே, வளர்ச்சின்னா
அதில் ரெண்டு ரெண்டு பாராக கொடுக்கலாம். இல்லை 3 கேரக்டர் எடுத்துட்டோம்னா 3 3 பாராகவும் கொடுக்கலாம்.
3 கொடுக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 3 சிட்டியில் 3 ஆண்டுகள் அப்படி தான் கேட்டிருக்காங்க.
Yes sir. Ah yes
இப்போ சென்னை, கோவை, மதுரை 3 city, 3 ஆண்டுகள்.
yes yes
1, 2011, 2022 இந்த 3 பீரியடில் எவ்வளோ பாப்புலேஷன் கூடியிருக்கு அப்படின்னு கேட்கலாம்.
S S. அப்போ அந்த 3 பார் டயக்ராமில் ஒரு பார் டயக்ராம் அந்த ஒரு சிட்டி, ரெண்டாவது பார் டயக்ராம் இன்னொரு, மூணாவது பார், அந்த 3 டிஃப்ரெண்ட் சிட்டிஸு 3 பார் டயக்ராம் குறிக்கும்.
ஓகே.
ஸோ அதை வருஷத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
இந்த பார் டயக்ராம் கண்ணால் பார்த்தாலே சொல்லிடலாமா? இப்போ எடுத்துக்காட்டா பாருங்களேன், ஈஸியாக கண்டுபிடிச்சலாம்ல.
1-2 கொஷின்ஸ் ஈஸியாக டக்குன்னு சொல்லிடலாம்.
இந்த பாருங்கள், முதல் சிட்டி ஏ பொறுத்த வரைக்கும் 18ங்கிறது 27 திடீர்னு கூடுது, அது மீண்டும் 30 தான் வந்திருக்கு.
எஸ், 30.
ஆனால் இன்னொரு சிட்டியை பார்த்தீங்கன்னா 30 திடீர்னு ஓவராக கூடலை, வெறும் 5 தான் கூடியிருக்கு.
ஆமாம்,
30க்கு 5 கூடுறதுங்கிறது கம்மி தான்.
35.
இன்னொன்று அது வெறும் 1 தான் கூடியிருக்கு.
அதுக்கப்புறம் 1 1
ஸோ அதை விட்டுடலாம், அது கண்டிப்பாக பெரிய மாற்றம் வரல.
வர.
ஸோ முதல் சிட்டிக்கும் கடைசி சிட்டிக்கும் தான் டிஃபரன்ஸ்.
எஸ்,
கடைசி சிட்டியை பார்த்தீங்கன்னா, மூணாவது சிட்டியை பார்த்தீங்கன்னா 25லேருந்து 28 பெருசாக ஒன்றும் கூடலை, 28லேருந்து 33 பெருசாக இல்லை.
25 3. எஸ்,
ஸோ நமக்கு கண்ணால் பார்த்தாலே இந்த முதல் சிட்டி தான் அதிகப்படியான மாற்றம் வந்திருக்கு.
கிரேட்டஸ்ட் வேரியேஷன் மாற்றம் வந்து ஏ.
இது காமன் சென்ஸ்.
எஸ்,
வேற என்ன விதமான கேள்விகள் இருக்கு?
இது ப்ராப்ளம் சால்விங்.
ம்
இது ஒரு 5 பேர் கொடுத்துட்டு அவங்க சப்ஜெக்டு, அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய ஹைட்டு, இந்த மாதிரி கம்பேர் பண்ணி போடுறது தான் இந்த ப்ராப்ளம் சால்விங் டைப்பில்.
சரி. ம் சரி. ம் Problem solve.
அடுத்து பை டயக்ராம்.
ம்
பை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஆங்கிள்னு சொன்னோம்னா 360 டிகிரி, பர்சன்டேஜ்னு சொன்னோம்னா 100%.
சரி. ஓகே.
இதை பேஸ் பண்ணி தான் நம்முடைய வினாக்களே இருக்கும்.
ஆனால் வந்து பை டயக்ராம் வந்து 360 டிகிரி தான் மொத்தம் இல்லைங்களா?
360 டிகிரி மொத்தம்.
ஒரு 90, இன்னொரு 90, 180, 270, 360.
எஸ், அது 4 குவார்ட்டராக பிரிக்கும் போது.
ம் அதை பர்சன்டேஜ்னு கொண்டு வரும்போது மொத்தம் 100, 100%.
ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் இதோட வினாக்கள் இருக்கும்.
சரிங்க.
அடுத்து வந்து சீரீஸ், ஆல்ஃபபெட் சீரீஸ்.
ஓகே. யா.
தொடர்ச்சியாக என்ன அதுக்கிடையில் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்த்துட்டோம்னா அதை அடிப்படையாக கொண்டு நம்ம போட்டுடலாம். அது வந்து தனித்தனி எழுத்துக்களாக இருக்கலாம், ஆல்ஃபபெட்டாக இருக்கலாம், ரெண்டு ரெண்டு ஆல்ஃபபெட் சேர்ந்தும் வரலாம், 3 3 வரலாம், 4 4 வரலாம்.
சரி. ம்
நமக்கு இதில் ஒரு கொஷின் வந்து 3 3 கொடுத்துருக்காங்க. HUA GTZ FSY ERX.
Okay okay
So நமக்கு ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்த்தோம்னா EFGH.
Okay.
So அப்போ அதுக்கு முன்னாடி லெட்டர் கண்டிப்பாக என்ன இருந்திருக்கணும்? டி.
சரி.
அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் டி. அதுபோல் ரெண்டாவது பார்த்தோம்னா RSTU. அப்போ ஆருக்கு முன்னாடி லெட்ரு அப்படின்னா Q.
சரி.
ஸோ அந்த ரெண்டு எழுத்து பார்த்துட்டோம்னால நம்ம விடையை சொல்லிடலாம்.
ஓகே.
DQW இந்த கொஷினோட விடை.
alright. அப்புறம் அடுத்தபடியாக வந்து நமக்கு relationship, blood relation, sister, brother, father.
Blood relation.
ஒரு கேள்வி கேட்குறான் பாருங்க. R is the brother of A, S is the sister of P. இப்போ A is the son of S, how R is related to S? ஆருங்கிறவர் S அவங்களுக்கு என்ன ரிலேஷன்? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஆரும் ஏயும் பிரதர்ஸ், எஸ்ஸுங்கிறது பியினுடைய சிஸ்டர், ஏங்கிற ஆள் அந்த எஸ்ஸினுடைய சன்னு. அப்படிங்கிற போது எஸ்ஸுக்கு பிரதர் யாரு? ஆறு.
எஸ்,
அப்போ அந்த எஸ்ஸுக்கும் ஆறுக்கு என்ன உறவு? எஸ்ஸுங்கிறது அம்மா, ஆறுங்கிறது பையன் அப்படிங்கிறது நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
எஸ் எஸ்
ஆனால் இதை வந்து பேப்பரில் அப்படி வரைஞ்சா கூட ஈஸியாக சொல்லிடலாம்.
எஸ் சொல்லிடலாம்.
இதை ரொம்ப குழப்பிட்டு இருக்காம ஒரே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சி எழுதணும்.
ஆமாம், எஸ்.
அதுதான் இதனுடைய ட்ரிக்.
அடுத்து வந்து திசை மற்றும் தூரம், டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ்.
ஓகே.
இதில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ராஜா தன் வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி 10 அடி நடந்து, நாம நடக்கிற மாதிரி அதை ஃபீல் பண்ணோம்னா தான் நாம் இதுக்கான விடையை போட முடியும்.
ஆமாம். ம்
அதுக்கப்புறம் வலதுபுறம் திரும்பி, அப்போ கிழக்கு நோக்கி வலதுபுறம்னா தெற்கு நோக்கி வரும், 3 அடி நடக்கிறான்.
ம் ஆமாம், கரெக்ட்.
அதன் பிறகு மறுபடியும் அவன் வலப்புறம் திரும்பி மேற்கு நோக்கி 14 அடி நடக்கிறான்.
அப்புறம் அது மேற்கு நோக்கி, மேற்கு திசை 16.
அவன் வீட்டிலிருந்து எவ்வளவு தூரமாக உள்ளான் அப்படின்னு கேட்கும்போது நம்ம தூரம் கடந்து வந்த அவ்வளோ டிஸ்டன்ஸையும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது.
ஓகே, கூடாது. ஓகே, டயக்ராம்.
ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் ஒரு லைன் போடணும்.
ஆமாம், ஒரு லைன் போடணும் அப்படிங்கிறது ட்ரையாங்கிள் மாதிரி வரும்.
அப்போது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும், ரைட் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணம் ஃபார்ம் ஆகும்.
ஓகே, ஆஃப்
அதில் பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி ஆமாம் அதுக்கான விடை இது 3, இங்கே ஒரு 4.
1 டிவைடட் பை இந்த இது ரெண்டு பக்கமும். இது 3 அடி, 3 அடி, இங்கே ஒரு 14 அடி.
அப்போ 3 ஸ்கொயர் 4 ஸ்கொயர் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும்.
ம் ஓகே.
9 கூட்டல் 16 ஆட் பண்ணோம்னா 25.
ம்
அதுக்கு வர்க்க மூலம் எடுத்தோம்னா 5.
இதுதான் இந்த சரியான டிஸ்டன்ஸ்.
இதோட விடை வந்து 5. அடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க 10th புள்ளியியல்.
ஓகே,
அதில் வந்து ரேஞ்ச், வெறுமனே ரேஞ்ச் ஸ்டார்டிங்காக தான் இருக்கும் 10th.
Range
range அப்படின்னா largest value minus smallest value, மிகப்பெரிய மதிப்புலேருந்து சிறிய சிறிய மதிப்பை கழிச்சிடணும்.
சராசரி மாதிரி இது ஒரு ரேஞ்ச். ஓகே ஓகே,
அதே கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்றது L minus S by L plus S அப்படியே கேட்டிருக்காங்க.
அந்த ஈக்குவேஷன் அப்படியே கேட்டிருக்காங்க இந்த வாட்டி, மேட்ச் பண்ணி கேட்குறாங்க.
ஜஸ்ட் அப்படியே அந்த ஃபார்முலா அப்படியே வந்திருக்கு.
ஓ, இந்த போட்டிக்கு வரக்கூடியவர்கள் மீண்டும் ஒரு முறை போய் அவங்க ஸ்கூலில் படித்த பாடத்தை, கணித பாடத்தை மீண்டும் படிக்கணும்.
பாடத்தை படிக்கணும். இப்போ நமக்கு தமிழும் அது மாதிரி தாங்க. அதுக்கடுத்து அல்ஜீப்ரா, இயற்கணிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அதை வந்து ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ண சொல்லி சொல்கிறாங்க.
ம்
Ravi's father's age is 5 years more, more less அப்படின்னு, மோர்னா ப்ளஸ்ஸு, லெஸ்ஸுனா மைனஸ்ஸு.
O S, ப்ளஸ் ப்ளஸ் லெஸ் அவ்வளோதான்.
4 times Ravi's age. அப்போ Ravi எக்ஸுன்னு வச்சுக்கிட்டோம்னா 4x, 4x மோருன்றதுனால ப்ளஸ் 5.
Into 4 plus 5
ஃபாதருடைய age 33 is equal to 33.
is equal to 33. சரி.
அடுத்து வந்து ஜாமெட்ரியில் கேட்டிருக்காங்க.
ம்
Triangle, the triangle with perimeter 12 centimetre can be.
Okay,
Perimeter அப்படின்னா சுற்றளவு, சுற்றளவுன்னா 3 பக்கங்களினுடைய கூடுதல்.
சரி.
இப்போ 3 பக்கங்களின் கூடுதல் வந்து 12ன்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது ஒரு சமபக்க முக்கோணமா அல்லது இரு சமபக்க முக்கோணமா அப்படின்னு 2 ஆப்ஷன் நம்ம கேட்டிருக்காங்க.
ஓகே. ம்
இதில் எது சரின்னு சொல்லணும். இப்போ இதை 12 வந்து 3ஆக பிரித்தோம்னா 4 4 4ன்னு வருது.
ம்
அப்போ ஒரு பக்கத்துக்கு 4 சென்டிமீட்டர்னு எடுத்தோம்னா 3 பக்கங்களும் சம அளவில் வர்றதுனால இது ஒரு சமபக்க முக்கோணத்தை உருவாக்கும்.
ஓகே. ம்
சரி, இரு சமபக்க முக்கோணத்தை உருவாக்குமா அப்படின்னா உருவாக்கும் கண்டிப்பாக.
ம்
ஏன்னா ஒரு பக்கம் 5, இன்னொரு பக்கம் 5ன்னு எடுத்துட்டோம்னா அப்போ மூன்றாவது பக்கம் 2, அப்போ 2 பக்கம் சமமாக வருது.
5. ம்
அப்போ 2 ஆப்ஷனும் இதில் சரியாக இருக்கிறது.
சரி
அதுக்கடுத்து நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி, அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
சரி, ப்ராபபிலிட்டி.
52 சீட்டுகள் கொண்ட ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து ராசா அல்லது ராணி தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சீட்டு கட்டு, அதிலே 52ன்னு கொடுத்துட்டாங்க.
என் சீட்டு. ஓகே.
அந்த ஜோக்கர்லாம் இதில் கவுண்ட் பண்ணக்கூடாதுங்க.
சரி.
13 சீட்டு ஒரு ஒரு படத்துக்கும் இருக்கும். கிளேவர், ஸ்பேடு, இது ரெண்டும் பிளாக் கலரில் இருக்கும்.
ம். ம்.
ரெட் கலரில் இருக்கிறது டைமண்டு, ஹார்டின்னு.
ஆமாம்.
ஒவ்வொரு கலருக்கும் ஒரு 13 கார்டு இருக்கும்.
கரெக்ட்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு ராஜா, ஒரு ராணி, ஒரு ஜாக்கு, ஒரு ஏஸ் இருக்கும்.
ம்.
இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ராஜா அல்லது ராணி. அப்போ ஒரு சீட்டு கட்டில் மொத்தம் 4 ராஜாக்கள் Out of 52, 52 சீட்டுகளில் 4.
ம். correct.
அப்போ 4/52.
ம்.
அல்லதுன்னு கொடுத்துருக்கிறதுனால கூட்டணும்.
ம்.
எதை? ராணியோட நிகழ்தகவு.
சரி.
ராணியும் 4 ராணி இருப்பாங்க அவுட் ஆஃப் 52.
ஓகே. அவங்களும்.
அது ஒரு 4/52. அப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா 4 + 4 8/52.
ம்.
அடிமான சமமாக இருக்கிறதுனால நம்ம கூட்டிக்கலாம். 8/52. இதை 4ஆல் வகுத்தோம்னா 2/13 என்று விடை கிடைக்கும்.
கரெக்ட் கரெக்ட். 2 by 13 தான் ஆன்சர்.
ஆமாம். அடுத்து நான் வெர்பல் டயக்ராம் பேஸ் பண்ணி வரும்.
ம்.
அது வந்து நமக்கு மிரர் இமேஜ், கண்ணாடி பிம்பம்.
சரி.
அப்போ நம்ம கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்கிறது சிரமம் கிடையாது.
ம்.
பேப்பரை சைடில் ஃபோல்ட் பண்ணி ஆன்சர் என்ன வரும்னு கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று வாட்டர் இமேஜ், அதுக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா தலைகீழ படித்து மடித்து பார்த்தோம்னா அதுக்கும் விடை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஸோ இந்த வகைகளில் ஒரு கேள்வி வரும். அடுத்து ஒரு ஜாமெட்ரிக்கல் ஃபிகர் கொடுத்துட்டு அதில் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது, எத்தனை ஸ்கொயர் இருக்குது, எத்தனை ரெக்டாங்கிள் இருக்குது, என்னன்னு கரெக்டாக கவுண்ட் பண்ணணும்.
ஆல்ரைட். ம். எதையும் மிஸ் பண்ணாமல் எண்ணி கண்டுபிடிக்கணும்.
அப்படி எப்படி எண்ணணும் அப்படின்னா, முதல்ல சிங்கிளாக எத்தனை இருக்குது, ஒரு பெருசாக இருக்கிறதுல சிங்கிள் சிங்கிளாக எத்தனை இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு சேர்த்தோம்னா எத்தனை அந்த உருவம் கிடைக்கும், மூணு மூணு சேர்த்தா எத்தனை உருவம் கிடைக்கும், அப்படி கவுண்ட் பண்ணி போட்டோம்னா தான் நமக்கான விடை கிடைக்கும்.
சிலதை மிஸ் பண்ணிடுவாங்க. மிக பெருசாக, ரொம்ப பெருசாக இருக்குல்ல அதெல்லாம். ம். ம். சரியான எண்ணிக்கை.
அடுத்து ஆட்மேன் அவுட், லெட்டர்ஸ்லேயும் இருக்கும், நம்பர்ஸ்லேயும் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு சீரீஸ் மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு ரூல் அதில் ஃபாலோ ஆகும்.
ஆல்ரைட்.
இப்போ நமக்கான கொஸ்டின் 1, 8, 65, 64 அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ இதில் ஏதோ ஒன்று தப்பு இருக்குது. ஸோ இதுக்கான ஆர்டர்னு பார்த்தோம்னா 1 கியூப், 2 கியூப், 3 கியூப், 4 கியூப், அதான் இதோட ஆர்டர். 1 கியூப்னா 1, 2 கியூப்னா 8, 3 கியூப்னா 27, 4 கியூப்னா 64. அப்போ 27 இருக்கிற இடத்துல 65ன்னு வந்துருக்குது. ஸோ அது தவறு. இன்னொரு மிக எளிமையான வினா, ஒரு வானூர்தி உற்பத்தி செய்யும் நிறுவனம் 45 விமானங்களை 5 நாட்களில் உற்பத்தி செய்கிறது.
ம். ஓகே. 5 நாட்களில் 45, 9 5 45. அப்போ 9 விமானம் ஒரு நாளைக்கு.
அப்போ ஒரு நாளில் 9 விமானங்கள் செய்யும்.
சரி,
நம்ம இந்த முதல் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஒரு நாளில் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சாச்சு.
அப்போ இப்போ எத்தனை நாளில் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ஓகே.
இப்போ அந்நிறுவனம் 18 நாட்களில் உற்பத்தி செய்யும் விமானங்களின் எண்ணிக்கை என்ன?
18 × 9 90 72 162.
அவ்வளோதான். எப்பவுமே இந்த பெருக்கல் வந்து நம்ம மைண்டில் போடுறது ஈஸியான வழி இருக்குது.
சொல்லுங்க.
18னா 18 × 9ன்னு நம்ம பார்க்கக்கூடாது. அதை 10 + 8ன்னு எடுத்தோம்னா தான் ஈஸியாக இருக்கும்.
10 × 9, அதான் 10 × 9 90, 8 × 9 72, 162.
90, 72, அவ்வளோ.
அதானே?
ஆமாம்.
ஆல்ரைட். ஸோ நமக்கு இப்போ சைக்காலஜிக்கல் டெஸ்டிங் 30 மதிப்பெண்கள், 60 கேள்விகள், ஒரு கேள்விக்கு அரை மதிப்பெண்கள் தான் இருக்குது. ஆனால் இந்த psychological test, general knowledge test ரெண்டுமே ஒரே தாளில் தான் இருக்கும், ஒரே நேரம் தான், 2.5 மணி நேரம் கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு மாணவன் வந்து முதல்ல நான் சைக்காலஜி எழுதிடுறேன், அப்புறம் ஜெனரல் நாலேஜ் எழுதுறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாமா?
பண்ணலாம்.
பட் அது நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்காது. முதல்ல ஜெனரல் நாலேஜ் முடிச்சுட்டு சைக்காலஜி முடிச்சுட்டா அதுக்கு பிறகு கூட ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடம் எடுத்தால் கூட இன்னும் ஒரு 10 நிமிடங்கள் இருக்குது.
ஆமாம்
ஸோ ஒருவேளை நம்ம சில கேள்விகள் இப்போது கணக்கு போட வேண்டியிருக்கு, நேரம் ஆகிடும் போல இருக்குது, ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும், 5 நிமிஷம் ஆகிடும் அப்படின்னா அந்த போட்டியாளர் அந்த கேள்வியிலே ஸ்டக்கப்பாகி நிற்கிறது நல்லதா, இல்லை அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அந்த மீதி 10 நிமிஷம் நேரத்தில் அதை அட்டன் பண்ணுறது சரியாக இருக்குமா?
ஆ நல்லது, அதுதான் சரியான முடிவு.
சரியா, அப்படி தான் இருக்கும். தெரியாத கேள்வியை பொறுத்த வரைக்கும் விட்டுட்டு அப்புறமா டைம் இருக்கும்போது, இல்லாட்டி ஒரு கேள்வியிலேயே அவர் 5 நிமிஷம் 10 நிமிஷம் எடுத்துட்டாருன்னா மற்ற தெரிஞ்ச கேள்விகள் எழுத முடியாமல் போயிடும். இதுக்கும் கண்டிப்பாக போட்டியாளர்கள் பாடத்தையும் நல்லா படிக்கணும். இந்த தேர்வு வரும்போது இதுக்குன்னே தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
தயார்படுத்தி
ஸோ 70 மார்க்கு எழுத்து தேர்வு, சார்பு ஆய்வாளர்கள், sub inspector, சப் போலீஸ், அந்த தேர்வை நல்லா விவரமாக விளக்கி என்ன கேள்வி எப்படி இப்படிலாம் வரும், அதை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத விளக்கம் சொன்ன கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
நிச்சயம்.
Thank you.